அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் என்கின்ற நபித்தோழர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய உடலிலே வலி இருக்கிறது என்று முறையிடுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த இடத்துல உங்களுக்கு வலி இருக்கோ அந்த இடத்துல கையை வைத்து பிஸ்மில்லாஹ் என்று மூன்று முறை ஓதுங்கள். பிறகு அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு, இந்த துவாவை ஏழு முறை ஓதுங்கள் என்று நபி அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. உஸ்மான் இப்னு அபி ஆஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த துவாவை ஓதி வந்தேன், அல்லாஹ் என்னுடைய உடலில் உள்ள வலியை பரிபூர்ணமாக நீக்கிவிட்டான் என்று சொல்கிறார்கள். இன்னைக்கு உடம்பு வலி, மூட்டு வலி, எவ்வளவு செலவு பண்றோம், மாத்திரை மருந்து வாங்கி சாப்பிட்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த இந்த துஆவை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுவோம். அல்லாஹ் நமக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுப்பான்.